அகில இந்திய வெளிநாட்டில் மருத்துவம் படித்த டாக்டர் சங்கத்தினுடைய தலைவர் என்ற முறையிலும் தமிழகத்திலே முஸ்லீம் மக்களுக்காக வேண்டி உருவாகி கொண்டிருக்கின்ற சாலிகின் மருத்துவக் கல்லூரியின் அதனுடைய குழுவினுடைய அங்கத்தில் ஒருவராக இருக்கின்ற டாக்டர் அமீர்ஜாஹான் ஐயா நான் மக்கள் மத்தியிலே நோன்பு காலத்திலே நம்மளுடைய கடமைகளையும் சிறப்புகளையும் பற்றி எனக்கு தெரிந்தவற்றை உங்களிடம் பகிர்ந்து கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். உங்கள் அனைவருக்கும் Ramadan மாதத்தினுடைய அந்த நல்ல வாழ்த்துக்களையும் இந்த காலத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய தர்மமான காரியங்களையும் குறிப்பிட்டு கோடிட்டு காட்ட விரும்புகின்றேன். முதற்கண் என்னுடைய பாசத்திற்குரிய சகோதரர் முன்னாள் ஹஜ் கமிட்டியுடைய வைஸ் சேர்மனும் இந்திய ஹஜ் கமிட்டி அசோசியேஷனுடைய தலைவருமான மிஸ்டர் அபூபக்கர், பிரசிடென்ட் அபூபக்கர் அவர்கள் நேற்று கொடுத்த பேட்டியிலே நான் பார்த்தபொழுது மிக்க மகிழ்ச்சி அடைந்தேன். ரம்ஜான் மாதத்திலே தமிழக அரசு யூஸ்வலா பள்ளிவாசல் அனைத்திலும் நோம்பு கஞ்சி கற்பதற்கு அரிசி மானிய விலையிலே வழங்குவது நான் வருடம் பூரம் பார்க்கின்ற ஒரு நிகழ்ச்சி. ஆனால் இந்த ஆண்டு தமிழகத்தினுடைய முதல்வர் மாண்புமிகு திரு ஸ்டாலின் அவர்கள் இஸ்லாமிய மக்களுக்கு இரண்டு பரிசுகளை அளித்திருக்கின்றார். நோம்பு கஞ்சி காய்ச்சுவதற்கு அரிசியையும் கொடுத்துள்ளார். அதே நேரத்திலே ஹஜ் பயணம் மேற்கொள்கிறவருக்காக வேண்டி ஒரு புதிய கட்டடத்தை விமான நிலையத்திற்கு அருகிலே கட்டுவதற்கு அறுபத்தி நாலு கோடியை அவர் முன்மொழிந்திருக்கின்றார். இதற்காக தமிழக முஸ்லிம் மக்கள் சார்பாகவும் அனைத்திந்திய முஸ்லிம் மக்கள் சார்பாகவும் அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியையும், ரம்ஜான் காலத்திலே செய்த இந்த மாபெரும் உதவி மற்ற மாநிலங்களுக்கு ஒரு உதாரணமாக இருக்கும் என்ற அளவிலே அவருக்கு எங்களுடைய நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த முயற்சியிலே ஈடுபட்டிருக்கின்ற அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ரம்ஜான் மாதம் என்பது இறைவள்ளல் முகமது நபி அவர்கள் நமக்கு காட்டிய மனிதன் அவன் சம்பாதித்த அந்த பணத்திலிருந்து நூற்றுக்கு இரண்டரை சதவீதத்தை நன்கொடையாக மக்களுக்கு வாங்கி பசித்திருக்கும் பொழுது ஒரு மனிதனுக்கு என்னென்ன ஏற்படுகிறதோ அதே போன்று ஏழை மக்களுடைய பசிப்பினியை போக்க வேண்டும் என்ற ஒரு தத்துவத்தையும் மற்றவர்களுக்கு அந்த கொடைத்தன்மையை வழங்க வேண்டும் என்றதை அதை ஐந்து கடமைகளில் ஒன்றாக இஸ்லாத்தினுடைய ஐந்து கடமைகளில் நோன்பு ஒரு முக்கியமான கடமை. கலிமா, தொழுகை என்று கூறுகின்ற பொழுது நோன்பு காலத்திலே கொடுக்கின்ற ஜக்காத் என்றால் தர்மம். தான் சம்பாதித்ததில் இருந்து இரண்டரை சதவீதத்தை ஏழை மக்களுக்கு வழங்க வேண்டும் என்ற சிந்தனையை மட்டுமல்ல, இந்த காலத்திலே தான் நோன்பு காலத்திலே இஸ்லாமிய மக்கள் அனைவரும் போற்றுகின்ற குர்ஆன் என்ற வேத நூல் இறங்கியது. அந்த நோன்பு காலத்தில் இருபத்தி ஏழாம் தேதி அதை வந்து லைலத்துல் கதிர் என்று கூறுவார்கள். எனவே அனைத்து சிறப்புகளும் மிக்க மாதம் இந்த ரம்ஜான் மாதம். எனக்கு இது எல்லாம் பிடித்தது. அவர்கள் செய்கின்ற அந்த கொடைத்தன்மை இருக்கின்றதே, ஏழைகளுக்கு வழங்குகின்ற தன்மை இருக்கின்றதே. பள்ளிவாசலில் மட்டும் நோம்பு கஞ்சி அல்ல, ஒவ்வொரு இல்லத்திலும் நோம்பு கஞ்சியை அங்கே கொடுத்து அந்த கஞ்சியை நான் வேண்டுகோள் வைக்கின்றேன். ஏழ்மை என்பது ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டது. There is no religion for empty stomach என்று ஆங்கிலத்திலே கூறுவார்கள். இங்கே வாடிய கை, வாடிய வயிறை நாம் நிரப்ப வேண்டியது நமது கடமை. நமது முகமது நபி அவர்கள் கூறினார்கள், நீங்கள் தர்மம் செய்வது முக்கியமல்ல, வலது கை கொடுப்பதை இடது கைக்கு தெரியாத அளவிற்கு கொடுக்க வேண்டும் என்ற ஒரு பெரிய தத்துவத்தை ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக முகமது நபி அவர்கள் கூறினார்கள். கையே பார்க்க முடியாத பொழுது வாடுகின்ற அந்த மனிதர் எந்த மதத்தை சார்ந்தவன், எந்த மொழியை பேசுகின்றவன், எந்த நாட்டை சேர்ந்தவன் என்பதை பார்க்காமல் உலகத்திற்கு அப்பாற்பட்டு மனித நேயத்தோடு நீங்கள் அந்த தர்மத்தை வழங்க வேண்டும். வாடிய அந்த குடல்களை நிரப்ப வேண்டும். அனைவருக்கும் நீங்கள் வழங்க வேண்டும். அதுதான் இந்த புனித ரம்ஜான் மாதத்தில் நான் கோடிட்டு காட்ட விரும்புகின்றேன். இது முக்கியமான கடமையாக எடுத்துக்கொண்டு மனித நேயத்தின் உச்சக்கட்டத்திற்கு மக்களை அழைத்து செல்லுங்கள். அந்த அளவிற்கு மனித நேயமும் சமத்துவமும் சகோதரத்துவமும் வளரட்டும், வழங்கட்டும். தமிழகம் அதற்கு முன்னோடியாக திகழ வேண்டும் என்ற வேண்டுகோளையும் நான் வைக்க விரும்புகின்றேன். அடுத்து இஸ்லாத்தின் ஐந்தாவது கடமையாக புனித ஹஜ் கடமையை இன்று உலகம் முழுவதிலும் உள்ள இஸ்லாமிய மக்கள் தன்னுடைய வாழ்நாளில் ஒரு தடவை ஏனும் அந்த கடமையை நிறைவேற்ற வேண்டும் என்று முகமது நபி அவர்கள் பிறந்த இடத்தையும் அவர்கள் அடக்கப்பட்ட இடத்தையும் வலம் வந்து கௌபத்துல்லா என்று ஆங்கில கூறுவார்களே, அந்த முதல் இஸ்லாத்தினுடைய முதல் பள்ளிவாசல் என்று கூறப்படுகின்ற அந்த புனித ஆலயத்தை அவர்கள் ஒரு தடவையேனும் சுற்றி வர வேண்டும் என்ற கடமையை உருவாக்கினார்கள். எனக்கு தெரிந்த வரையில் உலகத்தில் உள்ள அனைத்து முஸ்லிம் மக்களும் அந்த நேரத்திலே ஹஜ்ஜுடைய காலத்திலே அவர்கள் கௌபத்துல்லா சென்று மக்கா சென்று அந்த கடமையை நிறைவேற்றி வருகிறார்கள்.
என்னை பொறுத்த மட்டிலே ஒன்றுதான் நான் நினைக்கின்றேன். நாற்பது பேர் கூடி அங்கே நிறைவேற்றுகின்ற அந்த தொழுகை, வாரத்திற்கு ஒரு தடவை இஸ்லாமிய மக்கள் பள்ளிவாசலிலே ஜும்மா தொழுகை என்று வெள்ளிக்கிழமை அவர்கள் நிறைவேற்றுவார்கள். அதை போன்று வருஷத்துக்கு ஒரு தடவை எந்த நாட்டைச் சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, எந்த மொழி பேசுபவர்களாக இருந்தாலும் சரி, எந்த நிறத்தை உடையவர்களாக இருந்தாலும் சரி, ஓர் இடத்திலே நீங்கள் கூடுங்கள், இறைவனிடம் கையேந்துங்கள், இறைவனிடம் பிரார்த்தனை செய்யுங்கள், இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்வது இல்லை என்று நாகூர் கனிபா தன்னுடைய பாட்டுகளிலே பாடுவார். அதை போன்று உலகம் முழுவதும் சமாதானமும் அமைதியும் சமத்துவமும் சகோதரத்துவமும் நிலைக்க வேண்டும் என்ற கொள்கையை வலியுறுத்துவதற்காக வேண்டி முகமது நபி அவர்கள் அதை எடுத்துக்காட்டி தான் வாழ்ந்த காலத்திலேயே இப்படி செய்ய வேண்டும், உலகம் அமைதியோடு இருக்க வேண்டும் என்ற தத்துவத்திற்காக வேண்டி அதை இஸ்லாத்தின் ஐந்தாவது கடமையாக்கினான். இந்த நேரத்திலே நான் தமிழ் கூறும் நல்லுலகில் ஒரு புலவன் வாழ்ந்தான். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக நபிகள் முகமது நபி அவர்கள் பிறப்பதற்கு முன்பாகவே இந்த உலகத்திலே வாழ்ந்த அந்த தமிழ் மண்ணின் புலவன் கணியன் பூங்குன்றனார் கூறினாரே, யாரும் ஊரே யாவரும் கேளீர் என்ற மாபெரும் தத்துவத்தை அன்றைய தினம் பரப்பி சென்றார். இதை நான் கேட்கின்ற பொழுது ஒன்றை வலியுறுத்த விரும்புகின்றேன். அமெரிக்காவை தோன்றி அமெரிக்க கண்டம் கண்டுபிடித்தே அறுநூறு ஆண்டுகள் தான் வரலாறு இருக்கின்றது. ஆனால் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த தமிழ் மண்ணிலே எந்த அளவுக்கு நாகரிகம் வளர்ந்திருக்கின்றது, விஞ்ஞான உலகத்திற்கு முன்பாக அந்த காலத்திலேயே மனித சகோதரத்துவத்தை எந்த அளவுக்கு அவர் பரப்பியிருக்கின்றார். இதை விட ஒரு வார்த்தை எங்குமே கிடைக்காது. இது நான் கூறவில்லை. இது மறைந்த முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி அவர்கள் ரஷ்ய நாட்டிற்கு விஜயம் செய்கின்ற பொழுது உங்கள் மண்ணின் சிறப்பு என்ன என்று ஒரு பத்திரிகை நிருபர் கேட்கின்ற பொழுது அந்த ரஷ்ய மண்ணிலே தலை நிமிர்ந்து கூறினார் இந்திரா காந்தி அவர்கள், யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற தத்துவத்தை உலகத்திற்கு வழிகாட்டிய நாடு இந்திய நாடு. அந்த பிறந்த புலவன் வாழ்ந்த இது தமிழகம். இதை நான் கூறவில்லை, அன்றைய பிரதமர் இந்திரா காந்தி கோடிட்டு காட்டினார்கள். இதில் இருந்து என்ன தெரிகிறது என்றால், இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே உலகத்திற்கு மனிதனுடைய மனித நேயத்தை எடுத்துக்காட்டி தமிழன் உலகத்தினுடைய நாகரிகத்தின் முதல் கட்டத்திலேயே வாழ்ந்திருக்கின்றான் என்ற அளவிலே மனித நேயம் வளர வேண்டும், ஒற்றுமை வளர வேண்டும். அதைத்தான் அண்ணல் பெருமானார் நபிகளார் அவர்கள் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் முன்பு மக்கமா நகரிலே இந்த கௌபத்துல்லா என்ற பள்ளிவாசலை நிறுவி மக்காவுக்கு சென்று வாருங்கள், வாழ்க்கையிலே ஒரு முறையேனும் சென்று வாருங்கள் என்ற கட்டாய கடமையாக்கினார்கள். இஸ்லாத்தின் ஐந்தாவது கடமை இந்த உலகத்தினுடைய ஐக்கியத்தை, யூனிட்டி இன் டைவர்சிட்டி என்று கூறுவார்களே, வேற்றுமையில் ஒற்றுமையை பரப்ப வேண்டும், மனிதனை மனிதனாக மதிக்க வேண்டும், மனித நேயத்தோடு வாழ வேண்டும், சகோதரத்துவத்தோடு வாழ வேண்டும். ஏழை பணக்காரன், உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்பதை அங்கே கிடையாது. எத்தகைய கொடுமைகளையும் எப்படி பள்ளிவாசலுக்கு செல்கின்ற பொழுது காலணிகளை வெளியே கலட்டி விடுகின்றோமோ அதை போன்றுதான் இந்த நிகழ்வுகளும் இருக்கின்றது. இதை தொழுகையில் காட்ட வேண்டும் என்று அவர்கள் விரும்பினார்கள். அதுதான் இஸ்லாத்தினுடைய ஐந்தாவது கடமை, ஹஜ்ஜு கடமை. இது உலக ஐக்கியத்தை குறிப்பிடுகிறது, மனித சகோதரத்துவத்தை குறிப்பிடுகிறது, மனித நேயத்தை குறிப்பிடுகிறது, அனைவரும் ஒன்றுபட்டு வாழ வேண்டும் என்று குறிப்பிடுகின்றது. இங்கே சமத்துவம் தான் முக்கியம் என்பதை குறிப்பிடுகிறது. பள்ளிவாயலுக்கு உள்ளே தொழுகைக்கு சென்று விட்டால் அங்கே ஏழை முன்னாடி வந்தானா அல்லது பணக்காரன் முன்னாடி வந்தானா என்பதில்லை. ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட், யார் முன்னாடி வருகிறார்களோ அவர்கள்தான் முன்னாடி நிற்க வேண்டும், தொழுகையை நடத்த வேண்டும். அந்த நாட்டின் மன்னரே பின்னாடி வந்தாலும் பின்னாடி தான் நிற்க வேண்டும் என்று முகமது நபி அவர்கள் எடுத்து காட்டினார்கள். இதிலிருந்து தெரிவது என்னவென்றால், உலகத்தில் நீ எங்கு வாழ்ந்தாலும் ஒரு தடவை ஒன்று கூடி ஒரு இடத்திலே நீங்கள் பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் அந்த ஹஜ் கடமையை நிறைவேற்ற வேண்டும் என்று வலியுறுத்தினார்கள். அதையும் நான் நினைவுபடுத்த விரும்புகின்றேன்.